F T P நேயர்களுக்கு குன்றத்தூர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதாவது வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா இரவு பத்து முப்பத்தெட்டு மணிக்கு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போறார். அதாவது சுக்கிரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலேருந்து புதனோட வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆக போறார். எப்பவுமே குரு பெயர்ச்சி அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னா குரு குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகள். ஏன்னா குரு பகவான் இயற்கையிலே வந்து சுப கிரகம் சொல்லுவா. ஜாதக ரீதியா சொல்லக்கூடிய விஷயம் இயற்கையிலேயே சுப கிரகம் குரு பகவான். அப்படிங்கும் போத அந்த சுப கிரகம் கொடுக்கக்கூடிய அந்த நல்ல பலன்கிறது எல்லாரும் வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதனாலதான் குரு பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாரும் சந்தோஷப்படுறதுக்கு காரணம் என்னன்னா அதுதான். மற்ற பயிற்சி என்னதான் வந்து நமக்கு வந்து கூடுதலா கொடுத்தா கூட குரு பகவான் வந்து நமக்கு வந்து நல்லதை தவிர கெட்டது எதுவும் செய்ய மாட்டாருங்கிறது ஒரு அபரீதமான ஆணித்தனமான மக்களோட நம்பிக்கை. இப்ப இந்த பதிவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மீனராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இப்போ மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நாலாவது இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் உள்ள வர்றார். நாலாவது இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான இடம். இப்போ மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நாலாவது இடம் சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் உள்ள வர்றார். ஏற்கனவே போன ச இது சனி பயிற்சி வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியா சனி பகவான் உள்ள வந்திருக்கார். அப்படிங்கும் போது நம்ம வந்து fifty percent advantage fifty percent disadvantage சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அபரிதமான சாதகமான காலகட்டம் தாராளமா சொல்லலாம். என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா உண்மை அதுதான். அதாவது இந்த மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான காலகட்டம். ஏன்னா நாலாவது இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு குரு வர்றார். அப்படிங்கும் போது என்ன, நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உனக்கு வெற்றி. ஃபர்ஸ்ட் திங், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் சரி, உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உனக்கு வெறும் வெற்றியை மாத்திரம் தராது, மரியாதை கலந்த வெற்றியை தரும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பிஸ்னஸ்ல இருக்கக்கூடியவங்க, அது வந்து இண்டிவிஜுவலா இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும், ப்ரொப்ரேட்டர்ஷிப்பா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உனக்கு வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த யோகம்ங்கிறது வந்து இந்த காலகட்டத்துல உண்டு.
ரெண்டாவது வந்து என்னன்னா, படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தானோ ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னா, நீ வந்து இப்பதான் வந்து இந்த பிளஸ் டூ முடிச்சிருப்ப, இதுக்கு அடுத்தது என்ன கோர்ஸ் பண்ண போறோம் என்ன பண்ண போறோம்னு நினைச்சிட்டு இருப்ப. நீ என்ன மனசுல நினைக்கிறியோ, என்ன கோர்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறியோ, அதை வந்து இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல உனக்கு தடை இல்லாம குரு பகவான் சாதகமாக்கி தருவார். அடுத்தது வந்து தாய் வழி தாய் வழி தாய் வழி வகையில வரக்கூடிய சொத்துக்கள் இல்ல வம்பு வழக்குகள் எது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உனக்கு நல்லபடியா அது நிவர்த்தி ஆயிடும். கோர்ட் கேஸ் ஏதாவது ரொம்ப நாள் பெண்டிங்ல போயிட்டு இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ச காலகட்டம்ங்கிறது உனக்கு அதை வந்து சாதகமான காலகட்டமாக்கிட்டு போயிட்டே இருப்பார் குரு பகவானை பொறுத்த வரைக்கும். எழுதி வேணா பாருங்க, நீங்க வேணா வச்சுங்கோ. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியா உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கவர் நினைச்சு பல பேர் கலங்கி போயிருப்பான், நமக்கு ஏதாவது நல்ல நியூஸ் யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு. இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது உனக்கு சாதகமான காலகட்டம். நிச்சயமா மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் நல்லபடியா இருக்கக்கூடிய காலகட்டம். கடன் உன்னை தேடி வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். என்ன சார் கடன் தேடி வந்து கொடுக்குறான், அப்படி கொடுத்தானா அது கஷ்டம் தானே சார்? ஏன் கஷ்டம்னு நினைக்கிற? உன்னுடைய பிசினஸ்க்கு அடுத்த லெவலுக்கு நீ போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்டா தானே கடன். நீ வந்து ஏற்கனவே நீ கேட்ட விஷயம் தானே, அது அப்ப உனக்கு கிடைக்கல, இப்ப கிடைக்குது அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போறதுன்னு நினைச்சுக்கோ. என்னைக்குமே பாசிட்டிவான திங்கிங்க மனசுல வச்சுக்கோ. நாலாவது இடம் சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் வர்றதுனால உங்களுடைய சகோதர சகோதரிகள் அவங்களோட அந்த உறவு முறைங்கிறது வந்து பலப்படும். அதை தவிர சகோதர சகோதரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மனக்கசப்பு நீங்கி உதவிகரம் நீட்டக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்துல வரும். என் அண்ணனா இவ்வளவு நாளா வந்து என் அண்ணனால தம்படிக்கு பிரயோஜனம் கிடையாது, இவன் என் அக்காவா என் அக்காவால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னா அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அவங்களால ஒரு நல்ல ஒரு ஆதாயமான காலகட்டம்ங்கிறது உனக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. அதை தவிர மீனராசி நேயர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் சொல்லிக்கிறேன். நிச்சயமா இந்த க மீனராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே திருமண யோகம் இருக்கு, குழந்தை பாக்கிய யோகம் இருக்கு, மனை வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாடு வந்து படிப்புக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, அதுக்கு உண்டான யோகம்ங்கிறது உனக்கு நல்லபடியா இருக்கு. சில பேர் வெளிநாட்டுல இருப்பான், நம்ம எப்படா வந்து நம்மளோட கண்ட்ரிக்கு திரும்பி வருவான்னு நினைப்பான். அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த வெளிநாட்டுல இருந்து இங்க வரக்கூடிய யோகம்ங்கிறது தாராளமா உண்டு. சில பேருக்கு வந்து இடம் மாற்றம் இருக்கு, உத்தியோக மாற்றம் இருக்கு, வருமான மாற்றம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். அது தவிர உத்தியோகத்துல முன்னேற்றம், வருமானத்துல முன்னேற்றம், இடத்துல முன்னேற்றம், இடமாற்றம், வருமான மாற்றம் எல்லாமே உங்களுக்கு தாராளமா இருக்கு.
அப்படிங்கும் போது அதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீனத்துல வந்து குருவோட ஆட்சி ஸ்தானம் தான் மீனம். அப்படிங்கும் போத தவறாம நவக்கிரக சன்னதியில இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு உங்க கையால விளக்கேத்திண்டு வாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே பண்ண வேண்டாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும், மீன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் குருவோட ஆட்சி வீடுங்கிறது இந்த ரெண்டு வீடு. அப்படிங்கும் போத தனுசு ராசியா இருக்கட்டும் மீன ராசியா இருக்கட்டும் தவறாம குரு பெயர்ச்சியா இருந்தாலும் சரி சனி பெயர்ச்சியா இருந்தாலும் சரி குரு பகவானுக்கு உங்க கையால வியாழக்கிழமை அன்னைக்கு விளக்கேத்தின்னு வாங்க. நவக்கிரக சன்னதியில இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு விளக்கேத்திட்டு வாங்க. தொட்ட காரியங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சிங்கிறது உங்க மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சாதகமான காலகட்டம். உங்களுக்கு சனீஸ்வரனால பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய வகையில் குரு பகவானால் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நீங்க எதிர்பார்த்து நிற்க வேண்டிய காலகட்டமா நிச்சயமா இருக்கும். நிச்சயமா உடல்ல வந்து நிறைய உபாதைகள் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்துல அதுக்கு உண்டான தீர்வுங்கிறது உங்களுக்கு நல்லபடியா தேடி வரும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ம ராசிக்குள்ள சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டூ வீலர் ஃபோர் வீலர்ல டிராவல் பண்ணும் போத ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ரெண்டாவது மாடி படிக்கட்டு ஏறி இறங்கும் போத, ரோடை கிராஸ் பண்ணும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நீங்க என்னதான் வந்து கவனமா இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் ஏன்னா பின்னாடி உங்களோட பேக்ரவுண்ட்ல மே பதினாலுக்கு மேல குரு பகவான் உள்ள வந்துடுறாரு. அப்படிங்கும் போத அதனாலதான் வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த குரு வழிபாடுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். அதை பண்ணிட்டு வாங்கோ. ரெண்டாவது வந்து குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்கோ. வருஷா வருஷம் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செஞ்சுட்டு வாங்கோ. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை செஞ்சுட்டு வாங்கோ. வேற எதுவும் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அதை தவிர ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் not only for மீனராசி, இந்த பன்னெண்டு ராசி நேயர்களும் ஒரே ஒரு விஷயத்துல நான் சொல்றேன். வருடா வருடம் உங்களோட வீட்டுல வீட்லயா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா உங்களோட ஆபீஸா இருக்கட்டும், உங்க பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துலயா இருக்கட்டும், எந்த இடத்துலயா இருந்தாலும் நீங்க ஒரு தடவை தவறாம கணபதி ஹோமம் வருஷா வருஷம் பண்ணிட்டு வரணும். இதை வந்து நான் அந்த சனி பெயர்ச்சியோட வீடியோலையும் உங்களுக்கு சொன்னேன், திருப்பி குரு பெயர்ச்சி வீடியோலையும் உங்களுக்கு சொல்றேன். நிச்சயமா சொல்றேன், பன்னெண்டு ராசியினரும், அதாவது மேஷத்திலேருந்து மீன ராசி வரைக்கும் பன்னெண்டு ராசியினரும் வருடா வருடம் தவறாமல் வீட்டிலேயோ இல்ல அலுவலகத்திலேயோ, அப்படி இல்லைன்னா வந்து உத்தியோகம் பண்ணக்கூடிய இடத்துலயோ, இல்ல நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய இடத்துலயோ ஒரு தடவை வருடா வருடம் தவறாமல் கணபதி ஹோமம் பண்ண வேணும். அதை வந்து தவறாம பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற விஷயம்ங்கிறது அந்த கணபதி ஹோமம். அதை வந்து தவறாம பண்ணிட்டு வாங்கோ. ரெண்டாவது வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனத்தோட நிதானத்தோட செயல்படுங்க. அதை மாத்திரம் பார்த்துங்கோ. என்னதான் குரு பகவான் உங்களுக்கு பேக் போனா இருந்தாலும் ஜென்மத்துக்குள்ள சனீஸ்வர பகவான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படிங்கும் போத அதுக்குண்டான விஷயத்த நம்ம புரிஞ்சுன்னு நடந்தோம் அப்படின்னா என்னைக்குமே சக்சஸ் தான். ஓகேங்களா? அதனால மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கவலையப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சாதகமான காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்ததோடு நிறுத்திடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை தவறாம ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம். கீழே என்னோட WhatsApp mobile number nine double eight four two double seven two six three வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல என்ன சந்தேகம், என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் எங்களுக்கு தாராளமா ஃபோன் பண்ணி பேசுங்கோ. சப்போஸ் நான் ஃபோனை எடுக்கல அப்படின்னா மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் கொடுங்கோ. நிச்சயமா நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுவேன். உங்களோட கமெண்ட்ஸ் அண்டு வந்து இதெல்லாம் வந்து எனக்கு தயவுசெய்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் தான் எங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் அமையும். அதை மாத்திரம் பார்த்துங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்களே, பொறுமையோட பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்கள்.